இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல், இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அல்லது இந்திய அரசியலினுடைய மிக முக்கியமான ஒரு சூழலை தமிழன் எவ்வளவு அறத்தோடு புரிந்து வைத்திருக்கிறான் என்பதற்கான ஒரே ஒரு குறியீடு அந்த பாட்டு மொத்தத்தையும் சொல்லி நான் எனக்கான உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஒரே ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனுடைய ஒரு பாட்டு, புறநானூற்றில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்கை நன்றே, பிறப்பு ஓரன்ன உடல் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும், ஒரு குடி பிறந்த பல்லோர் உள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அவனுள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும். இப்படி வரிசையாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாட்டில் நன்றாக கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அந்த பாட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுதான் நம்முடைய அரசியல், அதுதான் இன்றைக்கு நாம் கவனித்து பார்க்க வேண்டிய நடவடிக்கை. இது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நீட்டு அல்லது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வாக அந்த ஒரு பாடலை வச்சே நம்ம சொல்லிட முடியும். அது என்னென்னா, உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்கை நன்றே. இன்றைக்கி வந்து பாருங்கள், தமிழ்நாடு பூரா எல்லா மாவட்டத்திலும் புத்தக காட்சிகள் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த புத்தக திருவிழாக்கள் நடத்தப்படுவதன் அடிப்படையான காரணம் எல்லாரையும் படி படின்னு சொல்கிறது தான். சமீபத்தில் வந்திருக்கிற ஒரு 10 ஆண்டு காலமாக வந்திருக்கக்கூடிய அத்தனை திரைப்படங்களும் என்ன சொல்லிக்கொண்டே இருக்கிறது? படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. சிதம்பரம் எப்படியாவது படிச்சிரு, இல்லைன்னா கையில் இருக்கிறத பிடிங்கி வாங்கிக்கிறதா அசுரன், அப்படி எல்லா படமும் சொல்லிக்கிட்டே இருக்குது. ஏன் படி படின்னு சொல்லிகிட்டே இருக்கு? நம்ம படிக்காத சமூகமா? நம்ம படிக்கவே இல்லையா? படிக்காமையா நம்ம இவ்வளோ பெரிய காப்பியங்கள் வச்சுருக்கோம், காவியங்கள் வச்சுருக்கோம், சங்க இலக்கியத்தில் இத்தனை ஆயிரம் பாடல்களை தொகுத்து வச்சுருக்கிறோம், அதில் இவ்வளோ பெரிய அறக்கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஏன் திரும்ப திரும்பி இன்னமும் படி படின்னு சொல்லிட்டு ஊர் பூரா மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சி நடத்துகிறோன்னா, நாம் மேலும் மேலும் படிக்க படிக்க நம் மீது படிந்திருக்கக்கூடிய அத்தனை விலங்குகளும் உடைந்து நொறுங்கும் என்பதற்காக நாம் இன்னும் படிக்க வேண்டும், இன்னும் படிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த புத்தக காட்சி வருது. அதனால தான் அந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா, உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்கை நன்றே, பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். அது ரொம்ப கவனித்து பாருங்கள். அம்மா பாசங்கிறது உயர்ந்த பாசம். ஆனால் வீட்டில் ஒரு ரெண்டு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு குழந்தை வந்து அம்மா என்னை பிடிக்குமா, என் தங்கச்சியை பிடிக்குமா, என்ன பிடிக்குமா, தம்பியை பிடிக்குமா நீ கேட்டாக்கா அந்த அம்மா என்ன சொல்லும்? உடனே கூசாமல் ஒரு பொய் சொல்லும். என்ன சொல்லுன்னா, எனக்கு ரெண்டு குழந்தைங்களும் ரெண்டு கண்ணுங்க அப்படின்னு ஒரு பொய் சொல்லும். ஆனால் ஆரியப்படகணந்த நெடுஞ்ச என்ன சொல்கிறாரு? அப்படிலாம் கிடையாது. பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும்ட்டார். எந்த குழந்தை ரெண்டு குழந்தைகள் அறிவாக இருக்கோ அந்த குழந்தைக்கு தான் சோத்தில் தெரியாமல் முட்டையை வச்சு கொடுக்கும் உங்கள் அம்மா அப்படிங்கிறத நான் சொல்லலை, அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் சொல்கிறாரு, ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும். நல்லா யோசிச்சு பார்த்துங்க, உலகத்தில் இன்னும் குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை காப்பியங்களும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூத்தவனுக்கு பதவி கொடுக்கலங்கிறது தான் முக்கியமான பிரச்சனையே. நீங்கள் ராமாயணத்தை எடுத்துக்கோங்க, எல்லாமே அதே தான். எவனுக்காவது ஒருத்தனுக்கு பதவி கொடுக்கணும், அது மூத்தவனாக இருக்கணும். இதுதான் இவங்களோட மொத்த பிரச்சனையுமே. அதுக்காக தான் ராமர் கோயில் கட்டுவானுங்க, அதை கட்டுவானுங்க, இதை கட்டுவானுங்க, மொத்தமும் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம தமிழ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குடி பிறந்த பல்லோர் உள்ளும் மூத்தோன் வருக என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும். அத்தனை பேர் மூத்தவனாக இருந்தாலும் அவனில் எவன்டா அறிவோடு இருக்கிறானோ அவன் வெளியில் அரசு நடத்தினாதான் அரசுன்னு சொல்லிட்டான். அதை விட சொன்னால் பின்னாடி அதுதான் மறுபடியும் இப்போ நீட்டுக்கு வந்து முடிப்போம் நம்ம. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் மேற்பால் ஒருவன் கல்வி கற்பின் கீழ்ப்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. இது ரொம்ப கவனித்து பாருங்கள். நாற்பால் மேற்பால் கீழ்ப்பால்லாம் உங்களுக்கு தெரியும், நான் இதெல்லாம் ரொம்ப விளக்க வேண்டியதில்லை. ஆரிய திராவிட கதைகளெல்லாம் எல்லா மேடையிலும் நம்ம பேசியிருக்கிறோம். இன்னும் தேர்தல் வரப்போது இன்னும் நிறைய பேச போகிறாங்க, அதனால் அதற்குள்ளே நான் போகல. ஆனால் கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்கிறவன் கீழே வந்துடுவான்னு தானே அர்த்தம். இதானே இயற்கை விதி. ஆனால் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்ன சொல்கிறாருன்னா, கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்கிறவன் கீழே வந்துடுனே சொல்லலைங்க அந்த பாட்டில். நல்லா கவனிச்சு பாருங்கள். அதுதான் படிப்பினுடைய சிறப்பு என்பதை தமிழன் எப்படி புரிந்து வைத்திருக்கிறான் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண்படுமேன்ட்டான். சமமாயிருவான்றான். கீழ்ப்படுமேன்னு சொல்லவே இல்லை. கீழ்ப்படுமேன்னு சொல்லலாம்ல, படித்தா மேலே இருக்கிறவனும் கீழே இருக்கணும், எல்லாரும் சமமாயிருவாங்கிறத இதை தாண்டி ஒரு சங்க பாடல் இந்த 2000 வருடத்திற்கு முன்பு எழுதப்பட்டதுன்னு சொல்கிறோம். கீழடிக்கு பிறகு நம்ம 3500 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம சொல்லிக்கலாம். அப்படி 3500 ஆண்டுகளுக்கு முன்பே கல்வியை பற்றியும் அரசியலை பற்றியும் தத்துவத்தை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் சொல்லியிருக்கக்கூடிய நம்முடைய தமிழின் சிறப்பை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த புத்தகத்தை நாம் தொடர்ச்சியாக வாசிக்க வேண்டும். எந்த புத்தகத்தை வேண்டுமானாலும் நீங்கள் படியுங்கள், ஆனால் படியுங்கள். என் குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. நன்றி, வணக்கம்.